எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர் பக்கம் நடந்த அடிமைத்தனமான திருமணங்களும் வயிற்றெரிச்சலான செய்முறைகளும், இதை பற்றி தான் நான் இப்போ வந்து இது வரைக்கும் மூணு வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது வந்து நாலாவது வீடியோ. இப்போ நேற்றைய வீடியோன்னு தொடர்ச்சி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து கல்யாணம் ஆன பின்னால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பொண்ணையும் மாப்பிள்ளையும் பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ராத்திரிலாம் அங்கே தான் பொண்ணு மாப்பிள்ளை இருப்பாங்க. மறுநாள் காலையில், அதாவது அதிகாலையில் நாலரை மணி போல் என்ன செய்வாங்க அப்படின்னா, போய் பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வர்றதுக்காண்டி பொண்ணு வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டாருங்க போவாங்க. அப்படி போகிறப்ப என்னென்ன கொண்டு போவாங்க அப்படின்னா, அந்த ஏழ்நூற்றொரு அதிரசம் வைக்கணும். ஏழ்நூற்றொரு அதிரசம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த ரெண்டு பெரிய பெரிய கடகம் இருக்கிற முப்பத்தஞ்சு படி அரிசி பிடிக்கிற கடகத்தில் வச்சுருவாங்க. ஏழ்நூற்றொரு அதிரசம், ஐம்பத்தி ஒரு அடை, இனி அதுக்கு வந்து இருபத்தொரு தேங்காய், ஐம்பத்தொரு வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையை பொண்ணு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே வந்து ஏழாம் நாள் அல்லது ஒன்பது நாள் வரைக்குமே வந்து பொண்ணு வீட்டில் தான் இருப்பாங்க. இப்போ வந்து இதிலே பார்த்திங்கன்னா மூணாம் நாள் வந்துடும். இந்த மூணாம் நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மும்முந்தின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அப்போ ஒரு சீர் கொண்டு போகணும். என்ன சீர் கொண்டு போகணும் அப்படின்னா, அதாவது வந்து அரிசி, கறிக்குள்ள ஜாமான், கறி குழம்புக்குள்ள ஜாமான், பருப்பு குழம்புக்குள்ள ஜாமான், தேங்காய் பாலுக்குள்ள ஜாமான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போவாங்க. இப்போ வந்து அந்த சுத்தோல நாரோல பொட்டி இருக்கும், அதுக்கு பேர் மும்முந்தி பொட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பொட்டியில் வந்து பதினேழு படி அரிசி போடுவாங்க. அப்புறம் அந்த கறிக்கு அஞ்சு கிலோ கறிக்கு உண்டான காசு, அந்த அஞ்சு கிலோ கறிக்கு உண்டான மசாலா பொருள் எல்லாமே வந்து கிலோ கணக்கில் வாங்கி வைப்பாங்க. இஞ்சி பூண்டுலேருந்து எல்லாமே. இந்த பருப்பு குழம்புக்கு வந்து பருப்பில் இருந்து அந்த பருப்பு குழம்புக்கு என்னெல்லாம் ஜாமான் வைப்போமோ அரை மசாலா எல்லாமே வாங்கி வைப்பாங்க. இனி தேங்காய் பாலுக்கு வந்து ஜீனி, தேங்காய், வாழைப்பழம் வைப்பாங்களா, அது எல்லாமே வாங்கி வைப்பாங்க. இதெல்லாம் எதில் வைப்பாங்க அப்படின்னா, அரிசியை வந்து பொட்டியில் போட்டுருவாங்க. இந்த பொருட்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மா மானாமரை மம்பானை இருக்கும், அது வந்து பானை வச்சுருப்பாங்க. கறி குழம்புக்கு வந்து ஒரு பதினஞ்சு படி தண்ணி பிடிக்கிற ஒரு பானையில் பார்த்துக்கோங்களேன், அந்த அளவு இருக்கும் கறி குழம்புக்கு. அதில் கொஞ்சம் சின்னதாக ஒரு பன்னெண்டு படி தண்ணி பிடிக்கிற மாதிரி, பத்து பத்து படி தண்ணி பிடிக்கிற மாதிரி உள்ளது பருப்பு குழம்புக்கு. இப்போ தேங்காய் பாலுக்கு வந்து நல்லா பெரிய மானாமரை குழம்பு சட்டி இருக்குல்ல, இப்போ அந்த இப்போ நம்ம குழம்பு குழம்புலாம் வைப்போம்ல, அந்த மாதிரி சட்டியில் வந்து அந்த தேங்காய் பாலுக்குள்ள சட்டின்ட்டு அப்படி கொண்டு போய் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொண்டு போய் பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு சொல்லிட்டு வரணும். போகிறக்கு நாங்கள் ஆறு மணிக்கு எண்ணெய் தட்டு வைக்க போகிறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரணும். சொல்லிட்டு வந்தால் தான் அவங்க வருவா, இல்லாட்டா வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்கள்ல. அப்போ வந்து அதே மாதிரி ஒரு ஆறு ஏழு மணிக்கு எல்லோரும் வந்துடுவாங்க. வந்தோடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எண்ணெய் தொட்டு வைப்பாங்க. பொண்ணையும் மாப்பிள்ளையும் முத்தத்தில் உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சுட்டு எண்ணெய் தொட்டு வைப்பாங்க. எண்ணெய் தொட்டு வச்சுட்டு பொரிகடலை, கற்கண்டு, அதோட காசு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காசு, ஒரு காசு, மூணு காசு, அஞ்சு காசு அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த காசுகள்லாம் போட்டு பொண்ணு மாப்பிள்ளை மேலே தூற்றுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தூற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன கடைய கொட்டான் வாங்கி வச்சுருப்பாங்க, மும்முந்தி கொட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு ஏழு கொட்டான் அல்லது ஒம்பது கொட்டான் இந்த மாதிரி கொட்டாங்களில் தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சு மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்கக்கிட்ட கொடுத்து அனுப்புவாங்க. இது மூணு மூணாம் நாள் சீர் முடிஞ்சு போச்சா. இனி பார்த்தோம்னா அடுத்து ஏழாம் நாள் வந்துடும். நீ ஏழாம் நாள் பார்த்தா அப்படின்னா இதே மாதிரி மும்முந்திக்கு என்ன மாதிரி சீர் கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஒரு சீர் கொடுக்கணும். ஏன்னா மும்முந்தியும் கொஞ்சம் குறைச்சலாக கொடுத்தாங்க, ஏழாம் நாளுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கணும். அதாவது மும்முந்திக்கு வந்து அஞ்சு கிலோ கறியும் அதுக்குண்டான காசு பதினேழு படி அரிசி தான் கொடுத்தாங்க. ஆனால் ஏழாம் நாளுக்கு பார்த்திங்கன்னா இருபத்தொரு படி அரிசி, பத்து கிலோ கறிக்குள்ளே காசு கொடுப்பாங்க. இன்னும் வந்து இப்போ ஆடெலாம் வளர்க்குறாங்க, அப்படி அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டியே கொண்டு போய் கொடுத்துருவாங்க. கறிக்கு பதிலாக ஆட்டுக்குட்டியே கொண்டு போய் கிடா குட்டியை கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அதுக்குண்டான கறி மசாலா, அரை மசாலா எவ்வளவோ கிலோ கணக்கில் அது எல்லாமே வந்து அந்த மாதிரி, அதாவது அந்த மும்முந்தின்னு சொல்லுவாங்கள்ல அதுக்கு வந்து கொஞ்சம் குறைச்சலா இருக்கும். ஏழாம் நாளுக்கு அதோட கூட இருக்கும். இப்போ அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாப்பிள்ளை பொண்ணை வந்து ஒரு ஏழு மணி போல் கொண்டு வந்து முத்தத்தில் உட்கார வச்சுருவாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்துடுவாங்க. மறுபடியும் இதே மாதிரி எண்ணெய் தொட்டு வச்சு கடலையெல்லாம் தூற்றி அப்புறம் அந்த மீதி கடையை கொட்டான் வச்சுருப்பாங்க. இப்போ ஏழாம் நாள் கொட்டான்ட்டு இந்த கொட்டானுக்குள்ளே வந்து வாழைப்பழம், தேங்காய் எல்லாம் வச்சு அந்த மாப்பிள்ளை ஆளுங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே ஒரு வழியாக அந்த பொட்டிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்ட்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது மா மாப்பிள்ளைக்கு சாயந்தர நேரங்களில் இந்த காப்பிக்கு ஏதாவது காப்பி டீ கொடுக்குறப்போ ஏதாவது பலகாரம் சுட்டு கொடுப்பாங்கல்ல, அதில் வந்து என்ன பலகாரம் சுட்டு கொடுக்குறாங்களோ மாப்பிள்ளைக்கு அது அந்த பலகாரத்தை கொண்டு போய் அதுலேயும் நிறைய செஞ்சு கொண்டு போய் அப்பையும் கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்கணும். இவ அதோட டீயும் போட்டு கொண்டு கொடுக்கணும், நிறையா டீ போட்டு அதுவும் கொண்டு கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு வழமையாக வச்சுருந்தாங்க. இனி வந்து அடுத்து ஏழாம் நாள் பொன் மாப்பிள்ளை அனுப்புறது. பொன் மாப்பிள்ளை எப்போ அனுப்புவாங்க அப்படின்னா ஒரு அசருக்கு பிறகு தான் பொன் மாப்பிள்ளை அனுப்புவாங்க. மாப்பிள்ளைகிட்டருந்து ஆளுங்க வருவாங்க, அதோட பொன் மாப்பிள்ளை வந்து அனுப்புவாங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு பின்னால் அவ்வளோ சீர் கொடுக்கணும். அவ்வளோ சீர் கொடுக்கணும் அப்படின்டா ஒரு இருபத்தஞ்சி படி வேக வைக்கிற அரிசி சட்டி அதில் இருந்து ஒரு பத்து கிலோ அரிசி பிடிக்கிற கிண்ணம் வரைக்கும் அவ்வளவும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ ஒரு அரை மசாலா, தேங்காய், பழம், அது இதுன்னு காய்கறிலேருந்து எல்லாமே கொடுக்கணும். இன்னும் வந்து பார்த்தா ஆட்டுக்குட்டி வளர்க்குறவங்களா இருந்தாக்கா ஆடு கொடுக்கணும், கோழி கொடுக்கணும். கோழிலாம் வளர்க்காட்டாலும் விலைக்கு வாங்கி அந்த கோழி கொடுக்கணும். அப்போல்லாம் கொடுக்காட்டாக்கா அது ஒரு பெரிய ஒரு பஞ்சாயமாக போயிடும். கோழி கொடுக்கல, என் கோழி கொடுக்கல, கோழி குஞ்சு கொடுக்கல, கோழி கொடுக்க மாட்டேன்ட்டாளே அப்படின்னு பெரிய ஒரு பஞ்சாயமாக்கிடுவா. அதனால் அதெல்லாம் கொடுக்கணும். அப்படி கொடுத்து ஏழாம் நாள் நல்லபடியாக பொண்ணு மாப்பிள்ளை வந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க.
இனி அங்கே போன பின்னால் பார்த்திங்கன்னா சீரெல்லாம் முத்தத்தில் பரத்தி வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தராக போய் கூப்பிடுவாங்க. யார்? மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க. இந்த சீர் வந்து பாருங்கள், சீர் வந்து பாருங்கள். அவங்க வந்து சொல்லணுமா அந்த சீர் என்ன குறை இருக்குது நிறை இருக்குன்னு. அவங்க அதில் போய் கூப்பிடுவாங்க. அதை அப்படியே வச்சுருப்பாங்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்குற வரைக்கும். எல்லாரும் வந்து அந்த சீரை பார்ப்பாங்க, திறந்து பார்ப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க, அப்படி பார்ப்பாங்க. இது என்ன இதேனா, இது என்ன இப்படித்தானா, அதாவது அவங்க வாயில் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அது வரவே செய்யாது. வீட்டோட எவ்வளோ சீர் கொடுத்தாலும் அதை பார்த்துட்டு அல்ஹம்துலில்லாம்மா நல்லா இருக்குமா, சரிம்மா நல்லபடியா இருங்கம்மான்னு சொல்ல மாட்டாங்க. இது என்ன இப்படி இருக்குது, அது என்ன அப்படி இருக்குது, இந்த அந்த வீட்டில் அவ்வளோ கொடுத்தாலே, இந்த வீட்டில் இவ்வளோ கொடுத்தாலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அலப்பறை பண்ணுவாங்க. இன்னும் பார்த்தேன்டா அந்த பொண்ணோட பர்சனல் லைஃப்லேயே தலையிட்டுருவாங்க. அந்த அவங்க கொண்டு போகிற அந்த சூட்டு கேஸ்லாம் திறந்து பார்ப்பாங்க. அதுக்குள்ளே எவ்வளோ துணிமணி இருக்குது, எவ்வளோ அதில் வந்து ஜாமான் இருக்குது அப்படின்னு அதெல்லாம் திறந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டங்களாக இருந்துச்சு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்ன முன்னாடி உள்ள காலகட்டங்கள் வந்து. சரி, நல்லபடியாக ஏதோ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு கடை ஒன்றை வாங்கி கல்யாணத்தை முடித்து கொடுத்தாச்சு. இதோடாவது பொண்ணு வீட்டுக்காரங்க நிம்மதியாக இருப்பாங்கன்னு பார்த்தா ஆஹா, இனிமேயும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு ஒரு பத்து நாளில் பார்த்தோம்னா வந்து என்ன பண்ணுவாங்க, எங்கள் அந்த எங்கள் ஊர் பக்கமாக ஒரு தர்கா இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்ரு வந்து நடந்து போகணும் அந்த தர்காவுக்கு. பொண்ணு மாப்பிள்ளை கூட்டிக்கிட்டு நடந்து போவாங்க. நடந்து போனோம்னா ஒரு நாள் மூணு மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. சாயந்தரம் மூணு மணிக்கு நடக்க ஆரம்பிப்பாங்க. நடக்க ஆரம்பித்தாங்கண்டா ராத்திரிக்கு ஒரு ஒன்பது மணி ஆயிரும். அந்த கடற்கரை ஓரத்தில் தான் தர்கா இருக்கும். அந்த ஒரு ஒம்பது மணி ஆயிரும். அது வரைக்கும் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. நடந்து தர்காவுக்கு போய் சேருவாங்க. அதாவது அப்படி போயிட்டு அந்த தர்காவுக்கு அதே மாதிரி ராத்திரி படுக்கணுமா, அங்கே படுத்திருந்துட்டு நீ காலையில் பார்த்தீங்க அப்படின்டா மறுபடி வந்து ஒரு காலையில் ஒரு ஆறு மணி போல் அங்கேருந்து நடக்க ஆரம்பித்து இனி ஒரு பத்து பதினோரு மணிக்கு வீடு வந்து சேருவாங்க. இதில் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்டா முக்கியத்துவம் வந்து மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களுக்கு மட்டும்தான். பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் நம்ம வந்து யாரும் நிறையா பேர் வந்து கூட்டிகிட்டு போக முடியாது. அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாரெல்லாம் கூப்பிட சொல்கிறாங்களோ இவ்வளோ கூப்பிடுங்கம்பாங்க, அவ்வளோ கூப்பிடுங்கம்பாங்க. இப்படி அவங்களுக்கு யாரெல்லாம் தேவைப்பட்டவங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிட சொல்லுவாங்க. எல்லாருமே நடந்து தான் போகணும். அதாவது இவ்வளோ தூரத்தை இருபது கிலோமீட்டர் தூரங்கிறது நினச்சி பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அப்படித்தான் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா இடையில அங்கங்கே தங்கி என்ன பண்ணுவாங்க, இது இங்கேருந்து காப்பி போட்டுக்கிருவாங்க, இந்த கொழுக்கட்டை, இந்த கொண்டக்கடலை இந்த மாதிரிலாம் அவிச்சுக்கிருவாங்க, ப தட்டைப்பயிறு இந்த மாதிரிலாம் அவிச்சுக்கிருவாங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கங்கே உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு புள்ள குட்டி சின்ன பிள்ளை எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டும் போவாங்க, நடத்தியும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படின்ட்டு போவாங்க. போய் சேர எப்படியும் ஒம்பது பத்து மணிக்கு மேலேயே ஆயிரும். அந்த கடற்கரை ஓரத்தில் அந்த போவாங்க. கடற்கரை பக்கம் தான் தர்கா இருக்கும். போய் அங்கே வந்து ராத்திரி சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிடுவாங்க. அந்த ராத்திரி சாப்பாடு அங்கே சாப்பிட்டுட்டு எல்லோரும் அங்கே படுத்து கிடந்துட்டு நீ காலையில் ஒரு ஆறு அல்லது ஏழு மணி போல் நடக்க ஆரம்பித்து காலையில் வந்து ஒரு ஒம்பது பத்து மணிக்குள்ளே என்ன பண்ணுவாங்க அப்படின்டா வந்து வந்துடுவாங்க. வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. இனி பார்த்தா வந்து இனி காலையிலே மத்தியானம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் பொண்ணு வீட்டில் வந்து மறுபடியும் விருந்து கொடுக்கணும். அதாவதுண்டா அது எவ்வளோ பேர் அவங்க நூறு பேர் சொன்னாலும் சரி, ஐம்பது பேர் சொன்னாலும் சரி, எவ்வளோ பேர் சொன்னாலும் சரி, அதான் அவங்க எல்லாருக்குமே அவங்க கொடுத்தாகணும். காலை சாப்பாடும் பண்ணி கொடுப்பாங்க, மத்தியான சாப்பாடும் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி அது ஒரு விசேஷம் முடிஞ்சிருச்சா. இனி பார்த்தா இப்போ கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துக்குள்ளே என்னென்னலாம் அவங்க வந்து என்னென்ன பேர் வச்சு ஜாமான் சீர் வாங்குவாங்க தெரியுமா பொண்ணு வீட்டிலேருந்து. அதாவது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா துல்ஹிஜ்ஜா மாதம் வந்து கல்யாணம் முடியுது. அப்போது உடனே பெருநாள் ஹஜ்ஜு பெருநாள் வந்துடும், துல்ஹஜ் வந்துடும். அதுக்கு சீர் கொடுக்கணும். அதுக்கு தான் என்ன செய்வாங்க, இந்த கல்யாணத்துக்கு பொட்டி மடையிறாங்கல்ல, அப்போவே வந்து இந்த மொதல் பெருநாளைக்கு அப்படின்னு சொல்லி இந்த பொட்டி மடைஞ்சு வாங்கிடுவாங்க. இப்போ வந்து அந்த பொட்டியில் பார்த்தோம்னா ஒரு பதினேழு படி அரிசி, அது தேங்காய் சோத்துக்கு தான் இந்த சீர் கொடுப்பாங்க பெரும்பாலுமே. பதினேழு தேங்காய், இனி வந்து கறிக்கு உள்ள காசு, இன்றைக்கி அது மசாலா அந்த கறிக்குள்ள மசாலா, இனி வந்து இடியாப்ப மாவு, இடியாப்பத்துக்குள்ள மாவு, இனி பாயாசம்னு சொல்லி அந்த பாயாசத்துக்குள்ள ஜாமான், இப்படி இன்னும் ஏகப்பட்ட ஜாமான்கள். இதோடு சேர்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் துணிமணி எடுத்து கொடுப்பாங்க. அதாவது அவங்களோட மகளுக்கும் மருமகனுக்கும் துணிமணி எடுத்து கொடுக்கணும். இதெல்லாம் வந்து மொதல் பெருநாளுக்குள்ள சீர் இது முடிஞ்சிடும். இனி பார்த்திங்கன்னா அடுத்து இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்ட்டு பார்த்தா நம்ம வந்து ரம்ஜான் வரும். ரம்ஜான் தலைப்புறை வரும்ல, அதுக்கு ஒரு சீர் கொடுக்கணும். அதாவது வந்து தலைப்புறை சீருன்னு சொல்லி வாங்குவாங்க. இது பார்த்தோம்னா வந்து பொட்டி கிடையாது. அதாவது வந்து பெரிய சோறாக்குற பானை, அதாவது மூணு படி நாலு படி சோறு போட்டு ஆக்குவோம்ல அந்த மாதிரி பானை, அதுக்குள்ளே அரிசி கொடுக்கணும். அது அதே தான், அது அரிசி, இனி தேங்காய், இனி கறிக்குள்ள காசு, இந்த பாயசத்துக்குள்ள ஜாமான், இடியாப்பத்துக்குள்ள மாவு அதுக்குன்னு வாங்கிடுவாங்க. இன்னும் இதில் வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சபர் மாதம் வர்ற அந்த ஒடுக்கத்து புதன் சொல்லுவாள்ல, அதுக்கு கூட சீர் வாங்குவாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு அறியாமை கால மக்கள். அதுவும் அப்படித்தான், பெரிய சோத்து பானை, அந்த சோத்து பானையில் அரிசி, அதுக்குண்டான ஜாமாங்க, அது எல்லாமே கொடுக்கணும். இதெல்லாம் வந்து கொடுக்காட்டா அவ்வளவுதான். இதெல்லாம் கொடுக்காட்டா பஞ்சாயம் பேசி ஓயாது. ஒடுக்கத்து புதங்க சீர் கொடுக்கலையாம், தலைப்புறைக்கு சீர் கொடுக்கலையாம், இதுக்கு சீர் கொடுக்கலையாம், அதுக்கு சீர் கொடுக்கலையாம் அப்படின்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்காரங்கள பாடாக படுத்தி எடுத்துருவாங்க. அதுக்காண்டி அவங்களோட பேச்சுக்கு பயந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடன் ஒன்றை பட்டாது அந்தந்த சீர்களை வந்து செஞ்சு முடிப்பாங்க. இப்படித்தான் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர் பக்கம் நடந்த அடிமைத்தனமான திருமணங்களும் வயிற்றெரிச்சலான செய்முறைகளும். இப்போ இந்த வீடியோவை நாலு வீடியோவும் கேளுங்க. கேட்குற மக்கள் நீங்களே சொல்லுங்கள். இந்த அதாவது இன்றைய காலகட்டத்துக்கு அந்த பொருட்களுடைய ஒரு விலையத்தையும் போட்டு பாருங்களேன். அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த சீர்சனத்தை கொடுக்கறதுக்காக, எவ்வளோ கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் வந்து நேரில் பார்த்து எங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும், அனுபவிச்சு எங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும். இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அன்றைய காலம் அப்படி இருந்துச்சு, அன்னைக்கு அப்படி இருந்துச்சு, அன்னைக்கு அப்படி இருந்துச்சுன்னு நம்ம வந்து சும்மா மொட்டையாக சொல்லக்கூடாது. அன்னைக்கு என்ன நடந்ததுன்று இனி வர்ற பிள்ளைகளுக்கு நாம் தெளிவாக எடுத்து சொல்லணும். இப்போ இந்த வீடியோவை கேட்குற இளம் பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, யோசிப்பாங்க, இப்படிலாமா இருந்துச்சு, சரி இது என்ன இவ்வளோ ஒரு கொடுமையாக இருந்திருக்காங்க, சரி நம்ம வந்து இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு மனசுல ஒரு வைராக்கியம் வச்சுக்கிருவாங்க. அதாவது இன்றைய தங்க செல்ல பிள்ளைகள்கிட்ட நான் சொல்கிறேன், செல்ல மக்களே, நீங்கள் வந்து இறைவன் அருளால் உங்களுக்கு இறைவன் செல்வ வளங்களை அள்ளி அள்ளி தருவான் ரப்புல் ஆலமீன். நீங்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் பெண் வீட்டார்கிட்ட ஒரு பைசா நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, வாங்காதீங்க. அதாவது அவங்களா விரும்பி தாராங்க அப்படின்ட்டு அல்ஹம்துலில்லாஹ், அது அன்பளிப்பு.
ரசூலா என்ன சொல்லியிருக்காங்க? விரும்பி கொடுக்குறது அன்பளிப்பு. அவங்களா கொடுக்குறாங்க அப்படின்னு மருமகன் இப்போ உங்களுக்கு கொடுக்குறாங்க, ஒரு சொத்தை எழுதி கொடுக்குறாங்க, அவங்க விருப்பத்தின் பேரில் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஆனால் அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்ககிட்ட எதுவுமே வந்து நீங்கள் வாங்காதியே, இங்கே வாங்கவும் மாட்டியே. இன்றைய பிள்ளைகள் வந்து இன்னும் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வசதி படைத்த ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கிறீங்க, நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நிற்கதியற்ற குமருக்கு வாழ்வு கொடுங்க. அதாவது நிற்கதியற்ற குமர்னா தெரியுமில்ல, திக்கு திசை தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் வாழ்வு கொடுத்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு கண்ணழகிலான ஹூரின்களை அல்லாஹ் ரஹ்மா ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு ஜோடு சேர்த்து வைப்பான். மக்களை இந்த அம்மாவுடைய சொல்ல வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிறோங்க. இது வந்து நான் அல்லாட்ட வந்து நான் உங்களுக்கான துவா செய்கிறேன். இனிமேல் வருங்கால சந்ததிகள் வந்து முழுக்க முழுக்க மார்க்கத்தை உணர்ந்து பெண்ணுக்கு அழகான முறையில் மகரை கொடுத்து நீங்கள் திருமணம் முடிஞ்சு நல்லபடியாக இருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நான் என்னோடய பெண் பிள்ளைகளுக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அதாவது இப்படி மாப்பிள்ளை வீட்டார் வந்து இப்போ ஒரு மணமகன் வந்து விரும்பி இப்படி முடிச்சுக்கிறாங்க, இந்த மாதிரி இல்லாதட்டு பொண்ணு. ஆனால் நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் முழுக்க முழுக்க அந்த மாமியாரையும் மாமனாரையும் ஒரு பெற்றோராக பார்க்கணும். கடைசி வரைக்கும் அந்த கணவரை வந்து நம்ம வந்து உள்ளத்தில் அப்படியே தாங்கணும் அந்த கணவரை. அதாவது நம்ம எப்படி இருந்தோம், நிற்கதியற்று போயிருந்தோம், இன்றைக்கி இறைவன் அருளால் இப்படி தங்கமான ஒரு கணவர் கிடச்சிருக்காங்க, அவங்கள அந்த கணவரை பெற்றெடுத்த பெற்றோர் கிடச்சிருக்காங்க, அவங்களோட உறவினர் கிடச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நாம் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் விட்டு கொடுத்து நல்லபடியாக நம்ம அழகான முறையில் வாழ்க்கையை வாழணும். அதுதான் என்னுடைய ஆசை. ஏன்டா வந்து நம்முடைய வாழ்க்கை வந்து இந்த உலகத்தோட முடிய போகிறது கிடையாது. இறைவன் அருளால் நம்முடைய வாழ்க்கைங்கிறது மறுமையை நோக்குன ஒரு பயணமாக தான் இருக்குது. நமக்கு மறுமை தான். அதனால் வந்து சண்டை சச்சரவு அது இது எதனாலும் எந்த ஃபாய்தாவுமே கிடையாது. முன்ன பின்ன இருந்தாலும் விட்டு கொடுத்து பெரியவங்க மாமனார் மாமியார் அவங்க வயசு போனவங்க ஏதாவது சொல்லுவாங்க, இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் அதே மாமனார் மாமியாவை நீங்கள் ஆக போகிறீங்க. அதனால் அதை நீங்கள் நினைங்க. இப்போ உங்கள் மாமனார் மாமியார் பேசுகிறப்போ இருபது வருஷத்துக்கு அப்புறம் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நானும் அந்த கே அந்த ஒரு கேட்டகரிக்குள்ள வந்துடுவேன் அப்படி நினச்சேன் நிச்சயமாக பிரச்சனை வராது. முழுக்க முழுக்க இந்த மாதிரி விரும்பி உங்களை நெருக்கடியற்ற உங்களை வந்து மனமுடிச்சு போகிற அந்த பிள்ளைகளுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம நல்லபடியாக நீங்கள் மனமொத்து வாழுங்க. இதுதான் வந்து இந்த அம்மாவுடைய ஆசை. இன்ஷா அல்லாஹ் வரும் காலங்களில் என்னோடய பேர பிள்ளைகளும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நான் வந்து மனசார நினைக்கிறேன். நான் இந்த வீடியோக்களை வந்து எல்லா மக்களுக்கும் பொதுவாக தான் நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். எல்லா மக்களும் இந்த பதிவை கேளுங்க, ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.